பற்றியெல்லாம் அந்த பச்சரிசியை கடகடன்னிட்டு உருண்டை பிடிச்சேன். பிடிச்சி அதில் போட்டு இந்த கடகடன்னு இந்த நம்ம கொழுக்கட்டை செஞ்சேன். கொழுக்கட்டை குட்டி குட்டியாக கொழுக்கட்டை செஞ்சு போட்டு இப்போ அந்த எல்லாம் தே பால் கூட ஊற்றிட்டேன். முதல்ல கொழுக்கட்டை கொதிக்கும்போது நல்லா தண்ணியில் கொதிக்கும்போது போட்டு, தண்ணியில் கொதிக்கும்போது இப்போ அந்த உருண்டையை போட்டு அப்புறமா நல்லா கடகடன்னு செஞ்சு கொதிச்சிச்சு. அப்புறம் பால் ஊற்றலை, ஊற்றிருக்கேன். பாக்கெட்டு பாலும் ஊற்றினேன். முதல்ல அதுக்கு முந்தியே நான் வெல்லம் போட்டேன் வெல்லம் போட்டேன். அது வெள்ளை கொழுக்கட்டை. நீங்கள் அதை நல்லா பாருங்கள். வெல்லம் போட்டு கொதிக்க வச்சு இப்போ தேங்காய் பாலை ஊற்றி சா சாப்பிட வேண்டியதுதான். பார்த்தீங்களா, இப்போ தான் தேங்காய் பால் இனிமேல் தான் ஊற்றணும். இதுதான் தேங்காய் பால். கொஞ்சமாக ஊற்றி அப்படியே சாப்பிட வேண்டியதுதான். டேஸ்டியாக நம்மளுக்கு டேஸ்டியான கொழுக்கட்டை கிடச்சிக்கிட்டு இப்போ. நீங்களும் அப்படி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.